உலகில் மொத்தம் எத்தனை வகை பூனைகள் உள்ளன? விடை 40 வகை. மனிதன் இறந்த பின் எத்தனை நாட்களில் வாயுவினால் வயிறு வெடிக்கும்? விடை 6 நாட்களில். ஆண்கள் தன்னுடைய எந்த வயதில் பாலியலை உணர்கிறார்கள்? விடை 17 வயதில். எந்த விலங்கின் பால் விலை அதிகம்? விடை கழுதைப்பால். தமிழ்நாட்டில் முதல் பெண் IPS அதிகாரி யார்? விடை திலகவதி. உடலுறவுக்கு முன் கொட்டைப்பாக்கு சாப்பிட்டால் என்னாகும்? விடை பாலியல் ஆசை பன்மடங்காகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.